ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து, முதல் திருமொழி, நான்காவது பாசுரம். இருட்டில் பிறந்து போய் ஏழை வல்லாயர் மருட்டை தவிர்ப்பித்து வஞ்சகன் மாள புரட்டி அது கஞ்சன் மாள புரட்டி அந்நாள் எங்கள் பூப்பட்டு கொண்ட அரட்டன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். இருட்டில் பிறந்து போய் ஏழை வல்லாயர் மருட்டை தவிர்ப்பித்து வன் கஞ்சன் மாள புரட்டி அந்நாள் எங்கள் பூம்பட்டு கொண்ட அரட்டன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். இருட்டில் பிறந்தான், பாதி ராத்திரியில் பிறந்தான், அங்கேயும் தப்பிச்சான் போய் ஏழை வல்லாயர் ஏழைகள், ஆனால் நியாயத்தின் பக்கத்தில் இருப்பதனால அவர்கள் வலிமையான ஆயர்கள். மருட்டை தவிர்ப்பித்து அவர்களுடைய மயக்கத்தை போக்கி அவர்களுக்கு உலகம் என்ன அப்படின்னு புரிய வைத்தான்னு புரிஞ்சுக்கலாம். இருட்டில் பிறந்து போய் ஏழை வல்லாயர் மருட்டை தவிர்ப்பித்து வன் கஞ்சன் மாள வண்ண கொடுமையான கஞ்சன் அழியும்படியாக புரட்டி கஞ்சனை புரட்டினான். கஞ்சனுடைய என்ன சொல்கிறது, அவனுடைய சதிகளை எல்லாம் புரட்டினான் அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கலாம். கஞ்சன் மாள புரட்டி கஞ்சனை அடி, அவனை தலையை உதைச்சான், காலை உதைச்சான், மார்பை உதைச்சான் அப்படின்லாம் வச்சுக்கோங்க. இந்த புரட்டிக்கு உங்களோட கற்பனைக்கு விட்டுடுறேன். அப்படியாக கஞ்சன் மாலை புரட்டி அப்படிலாம் பண்ணின ஆசாமி அந்நாள் எங்கள் பூப்பட்டு கொண்ட. அதே சமயத்தில் ஒரு நாளைக்கு என்ன பண்ணான், எங்களுடைய ஆடைகளெல்லாம் பூம்பட்டுன்னு ஆடைகள்னு புரிஞ்சுக்கோங்க. பூம்பட்டு கொண்ட அரட்டன், அரட்டனை ரொம்ப அரட்டை அடிக்கிறவன், சொல்கிறத கேட்காதவன், ரொம்ப விஷமம் பண்ணுறவன் அப்படிலாம் அரட்டன் புரிஞ்சுக்கலாம். ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணாதவன் அரட்டன். அரட்டன் வந்து, அப்படிப்பட்ட அரட்டன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். உங்களோட இடத்துல ஒரு தப்பு இருக்குது, வஞ்சகன் ஏதோ எழுதியிருக்கு, வன் கஞ்சன் மாலை அப்படிங்கிறத கரெக்ட் பண்ணிக்கோங்க. வன் கஞ்சன் மாலை புரட்டி புரட்டி உங்களுடைய கற்பனை குட்டுற அந்த புரட்டியில் என்னென்னலாம் இருக்கும்னு. அதே மாதிரி அரட்டன், அரட்டன் சொல்கிறத கேட்காதவன், ரூல்ஸு ஊரில் இருக்கிற விதிகளுக்கெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டான், அவன் தான் அரட்டன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். இருட்டில் பிறந்து போய் ஏழை வல்லாயர் மருட்டை தவிர்ப்பித்து வன் கஞ்சன் வாழ புரட்டி அந்நாள் எங்கள் பூம்பட்டு கொண்ட அரட்டன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.